Uthiramerur ஏரிக்கரையில் மூன்று சடலங்கள் முகம் எரிக்கப்பட்டு உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது Kanchipuram மாவட்டத்தையே திகில் அடைய செய்துள்ளது. Kanchipuram பழைய சீவரம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் விஸ்வா, சத்ரியன் மற்றும் பரத். மூவருக்கும் கிட்டத்தட்ட பதினேழு வயதே ஆகும் நிலையில் ஒரே பள்ளியில் படித்து நெருங்கிய நண்பர்களாகவே பழகி வந்துள்ளனர். பிளஸ் டூ முடித்த நிலையில் விஸ்வாவும் சத்ரியனும் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகி ஊர் சுற்றி வந்ததாகவும் பரத் மட்டும் ஐடிஐயில் சேர்ந்து படிப்பை தொடர்ந்ததாகவும் தெரிகிறது. இந்த நிலையில்தான் கடந்த பதினோராம் தேதி மூவரும் ஒரே நேரத்தில் காணாமல் போயுள்ளனர். இதில் திருட்டு வழக்கில் ஒன்றில் விஸ்வாவையும் சத்ரியனையும் போலீசார் தேடி வந்த நிலையில் போலீசார் தான் கைது செய்திருக்க கூடும் என குடும்பத்தார் நம்பியதாக தெரிகிறது. ஆனால் மகனை பல இடங்களில் தேடி அலைந்த பரத்தின் பெற்றோர் இறுதியாக கடந்த செவ்வாய்க்கிழமை போலீசில் புகார் அளித்துள்ளனர். எந்த கெட்ட சகவாசத்திற்கும் இடம் கொடுக்காமல் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற ஆசையில் படிப்பில் கவனம் செலுத்தி வந்த பரத் காணாமல் போனது அவரது பெற்றோரை பெரும் துயரத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில்தான் விழுதவாடி கிராமம் அருகே ஏரிக்கரையில் மூன்று பிணங்கள் அழுகிய நிலையில் அடுத்தடுத்து கரையோரம் ஒதுங்கி மிதப்பதாக ஊராருக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவல் காட்டு தீயாய் பரவ ஏரியில் மிதக்கும் பிணங்கள் காணாமல் போன விஸ்வா, சத்ரியன் மற்றும் பரத்தாக இருக்குமோ என்ற சந்தேகம் வலுத்தது. பதறி அடித்துக்கொண்டு சம்பவ இடத்திற்கு சென்ற பெற்றோர் அடையாளமே காண முடியாத அளவுக்கு அழுகிய நிலையில் மிதந்து கொண்டிருந்தது விஸ்வா, சத்ரியன் மற்றும் பரத் தான் என்பதை உறுதி செய்தனர். மூவரின் உடலிலும் முகத்திலும் வெட்டுக்காயங்கள் இருந்த நிலையில் சத்ரியனின் முகம் மட்டும் எரிக்கப்பட்டு படுகோரமாக இருந்தது. நான்கு நாட்களாக பிணங்கள் ஏரியில் மிதப்பதால் உடல் உப்பி உருக்குலைந்து காணப்பட்ட நிலையில் போலீசார் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மூவரும் கொலை செய்யப்பட்டே ஏரியில் வீசப்பட்டிருப்பதாகவும் கொலையாளி சிறுமையிலூர் கிராமத்தை சேர்ந்த சஞ்சய் தான் என திட்டவட்டமாக கூறிய உறவினர்கள் அவனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி மறியலில் ஈடுபட்டனர்.
இதையடுத்து சஞ்சய் உட்பட அவனது கூட்டாளிகளான பிரவீன், குணசேகரன், ஜெனிஃபர் ராஜ் ஆகியோரை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சத்ரியனும் விஸ்வாவும் கஞ்சா வியாபாரியான சஞ்சயின் கஸ்டமர்கள் என்ற நிலையில் அதனால் ஏற்பட்ட பிரச்சனையே கொலையில் முடிந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே Kanchipuram பகுதியில் கஞ்சா புழக்கம் பெருகிவிட்டதாகவும் பள்ளி சிறுவர்கள் கைகளுக்கு கூட கஞ்சா சர்வ சாதாரணமாக சென்று சேருவதாக புகாரை முன்வைக்கும் அப்பகுதிவாசிகள் இதனால் தினம் தினம் அச்சத்துடனே வாழ வேண்டியது சங்கடத்திற்கு ஆளாகி இருப்பதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த ஊரில் நிறைய கஞ்சா புழக்கம் நிறைய இருக்குது. இதை எப்படி கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு எனக்கே தெரியல. இதனால தான் ஒவ்வொரு உயிராக போயிங்குது. இந்த கஞ்சா அடிக்கும் போது அவனுங்க என்ன செய்கிறானுங்க ஏது செய்கிறானுங்க அவனுங்களால யூகிக்க முடியல.
கருத்து வேறுபாட்டால் விஸ்வா சத்ரியனின் நட்பை முறித்துக் கொண்டு பல நாட்களாக விலகியிருந்த பரத்தும் ஏரியில் பிணமாக மிதந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் போலீசாரின் விசாரணையின் மூலமே உண்மை வெளிச்சத்திற்கு வரும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.